ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா முதல் ராசி, தலை ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசி நல்லா இருந்ததுன்னா தலைமை பதவி வந்து வசிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து ஜாதகருக்கு வந்து இயற்கையிலேயே வந்து ஏற்படும். உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த வீட்டிலேயே ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருந்தார்னா இயற்கையிலேயே வந்து அவங்களுக்கு விளையாட்டு மேலே உடல் பயிற்சி செஞ்சு உடலை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பலம் பெற்று அமர்ந்திருந்தால் தான் அவங்களுக்கு வந்து சகோதரர்களுடைய ஒற்றுமை வந்து நல்ல முறையில் வந்து இருக்கும். பூமிக்கு அதிபதியும் செவ்வாய் தான். ஒருத்தங்களுக்கு வந்து அவங்க பேரில் வந்து நிலம் அமையுது, இடம் அமையுது அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருந்தால் தான் வந்து அவங்களுக்கு அந்த இடம் வந்து அமையும். செவ்வாய் வந்து நல்ல பலமாக இருந்துச்சுன்னா ஒருத்தங்களுக்கு வந்து ரத்தத்தினாலேயோ இல்லை விபத்துனாலேயோ எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. சரி, இப்போ ஜூலை மாத கிரக நிலைகள் வந்து இப்போ மேசராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறது வந்து ஒரு நல்ல யோகம்னே வந்து சொல்லலாம். மனோதைரியம், உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். என்ன சின்ன ஒரு மைனஸான அமைப்பு அப்படின்னா சனி பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். ஜென்ம ராசியை பார்த்து ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானையும் வந்து சனி பகவான் வந்து பார்வை செய்கிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. லாபாதிபதி வந்து உங்கள் ராசியை பார்க்குறது வந்து ஒரு வகையில் யோகம் அப்படின்னாலுமே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் பகைகோள்கள் அப்படிங்கிற அடிப்படையில் உடம்புல கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து அதிகரிக்கும், ஒரு கண் திருஷ்டி வந்து ஏற்படும். ஏன்னா செவ்வாய் பகவான் என்னதான் இங்கே வந்து ஆட்சி பலம் பெற்றிருந்தாலுமே சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி வந்து உங்கள் ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய செவ்வாய் பகவான் குரு பகவானோட வந்து இணைவார். குரு பகவானோட வந்து இணையிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஜோதிடத்தில் வந்து முக்கியமான யோகங்களில் வந்து அந்த குரு மங்கள யோகங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா சுபகிரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் கூட உங்கள் ராசி அதிபதி இணையிறது, சுபகிரக வீடும் வேறு. இது ரிஷபராசி அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானுடைய வீடு, சுபகிரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட உங்கள் ராசி அதிபதி வந்து இணையிறது வந்து ஒரு அற்புதமான பலனை வந்து ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு வந்து இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, சகோதர வழியில் வந்து ஒரு நல்ல பலன்கள் ஏற்படுறது, சகோதரர்களுக்கு வந்து திருமணம் ஆகிறது, அவரே உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால மேச ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாளாக வந்து திருமண அமைப்பு வந்து தள்ளி போயிட்டுருக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் வந்து கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா குருவோட வந்து உங்கள் ராசி அதிபதி இணைகிறதுனால வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் வந்து அதிகமாக வந்து நடக்கிறது, குடும்பம் வந்து விருத்தி அடைகிறது, குடும்பத்துக்குள்ளே புதிய நபர்கள் வந்து இணையிறது, அதாவது திருமணமாகாத மேசராசிக்காரங்களுக்கு திருமணம் ஏற்படுறது, குழந்தை பிறப்பு ஏற்பட்டு அந்த குழந்தைகள் வந்து குடும்பத்துக்குள்ளே இணையிறது, இந்த மாதிரி ப சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சனி பார்வையை விட்டு குரு பகவான் கூட இணையிறது வந்து ஒரு அற்புதமான யோகத்தை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் வந்து தனஸ்தானத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து போகிறது வந்து தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தன காரகனே வந்து தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். ஒரு முகப்பொலிவு வந்து ஏற்படும். ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வந்து அமர்ந்து ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். ஜூலை ஏழாம் தேதி வந்து அவர் பார்த்திங்கன்னா மிதுனத்தை விட்டு கடகராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். கடகராசிக்குள்ளே பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறது வந்து ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துல அமர்ந்து தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கேந்திரஸ்தானத்துக்கு வர்றது வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்தும். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குடும்பத்துக்குள்ளே வந்து சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கிறது, பண வரவுகள் வந்து சிறப்பாகவே வர்றது, உங்கள் பேச்சுக்கு வந்து மதிப்பு மரியாதை ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு சின்ன மைனஸு. இவர் வந்து ஜூலை ஏழாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் இடத்துல வந்து சூரிய பகவான் அமர்ந்து மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் நான்காம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறதுனால மூன்றாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். மனோ தைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எதுலேயுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. சூரியன் வந்து தைரியத்துக்கு உண்டான கிரகம். அவர் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறனால மனோ தைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. எதுலேயுமே வந்து விடாமுயற்சி வந்து அதிகமாக வந்து எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து நான்காம் இடத்துல வந்து புத பகவான் வந்து அமர்ந்திருக்கிறதுனால நான்காம் இடங்கிறது வந்து கல்வி, வீடு, வண்டி, வாகனங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டுக்குள்ளே வந்து புத பகவான் வந்து அமர்ந்திருக்கிறதுனால மேசராசிக்காரங்க வந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஒரு நல்ல மதிப்பெண்கள் வந்து எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, படிப்பின் மேலே வந்து ஒரு நல்ல ஆர்வம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும்.
இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு கல்வியில் வந்து ஒரு நல்ல ஆர்வம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, நல்ல மதிப்பெண்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். சுகஸ்தானத்தில் புத பகவான் இருக்கிறதுனால சுக மேன்மைகள் வந்து ஏற்படுறது. அப்புறம் வந்து அவரே ராசிக்கு ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து நான்காம் இடத்துல அமர்ந்து பத்தாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து சரியான வேலை அமையாத மேசராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். ஒரு சில மேசராசிக்காரங்க வந்து பேங்க்கில் வந்து லோனை எதிர்பார்த்துட்ருப்பாங்க. அப்படி எதிர்பார்க்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு அந்த லோன் வந்து செலெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேதுவும் பன்னிரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களுக்கு பாவகிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல பலன் நல்ல பலனை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஜூலை மாத கிரக நிலைகளை எடுத்துட்டோம்னா மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகங்களை வந்து அதிகமாக வழங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. உங்கள் ராசி அதிபதிக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முக்கியமான முருகஸ்தலம் சொல்லக்கூடிய பழனிக்கு நீங்கள் போகிறது, திருச்செந்தூருக்கு போய் முருகனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது எல்லாமே வந்து உங்களுக்கு நிரந்தரமான ஒரு யோகத்தை வந்து வழங்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.